இன்னைக்கு மது ஒலிக்கிறன் மாநாடு நடத்தியிருக்காங்க முதல்ல அவங்க தோழமை கட்சி திமுக காங்கிரஸ் அவர் அழைப்பி விட்டால நீங்க பாக்கணும் முதல்ல கூட்டணி கட்சி கூப்பிட்டு இருக்காங்களா அவங்க மாநாடு எதுக்கு பண்றாங்கன்ட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழக வேற கூட்டணியில் இருக்கோம் ஆனால் நாங்க போகணும் போக வேண்டியது வந்து கட்டாயத்தில் அவங்க ஒன்றும் இல்லை முதல்ல திமுக காங்கிரஸ் அவங்க நினைச்சாங்களே முதல்ல அவங்க பங்கேற்க நீங்க போய் விசிக்காக நீங்க அவங்க ஒரு மது ஒழிப்பு மாநாடு வைக்கிறாங்கன்னா அது அவங்க கட்சி அவங்க அரசியோ அவங்க ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க அது என்ன நடக்குதுன்னு பார்ப்பாங்க இருந்தாலும் நேரத்தில் தேசிய உருவாக்கம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏற்படுத்துவாங்க அது விஜய் செயல்பாட்டில் தான் அது இருக்கு என் கருத்துல அது ஒன்றும் இல்லைங்க எது என்ன பாரு அவர் தியாகம் செஞ்ச ஜெயிலுக்கு போனார் ஊழல் செஞ்சு ஜெயிலுக்கு போனார் நூறு கணக்கு நூற்று கணக்கான பெயில்கள் தாண்டி இன்றைக்கி தான் ஒரு விடுதலை கிடச்சிருக்கு இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை தப்பு செஞ்சவங்க தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அந்த மாதிரி சாரி உப்பு தெரிஞ்சால் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அந்த மாதிரி தப்பு செஞ்சுருக்கார் ஜெயில் தண்ணர் போட அனுபவிச்சிருக்காங்க அது இவ்வளோ இவ்வளோ நாள் தள்ளி இன்றைக்கி பெயிலில் வந்திருக்காங்க இதுக்கு நான் என்ன சொல்கிறது இன்னைக்கு அரசாங்கத்தையும் இன்றைக்கி அவங்க அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது மீண்டும் கொடுத்தாங்கன்னா திமுக வந்து கொள்ளையர் கையில் திரும்பி சாவியை கொடுக்குற மாதிரி தான் அவன் அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்னா அப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு டீலிங் இருக்குன்னு தான் அர்த்தம் அதை கொடுக்காம தவிர்க்கணும் இதுதான் நாங்கள் சொல்லுவோம்